எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
மக்களுடைய அபிலாஷைகளை நிவர்த்தி பண்ணுவதற்காகவும் சஜித் பிரேமதாசா அவர்களை இந்த வருகின்ற தேர்தலில் ஆதரிப்பதற்கான முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். சஜித் பிரேமதாசா அவர்களுடைய குழுவோடு சந்தித்து எங்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து MOU sign பண்ணுறதாக முடிவு பண்ணப்பட்டிருக்கு. மலையக மக்கள் என்பது வெறுமனே பூந்தோட்ட தொழிலே செய்கின்ற தொழிலாளர்கள் மட்டுமல்ல, அதற்கு அப்பாலே இருக்கின்ற தொழிலாளர்களுக்கும் மலையகத்திலே வாழ்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் எடுத்துரைத்திருக்கின்றோம். அடிப்படை பிரச்சனையான இந்த சம்பள பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து அவர்களை சிறுதோட்டம் முறைமையாளர்களாக சிறுதோட்டம் முறைமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றோம். மலையகத்திலே அப்பால் வாழ்கின்ற இந்திய வம்சாவளி மக்களுடைய பிரச்சனைகளும் நிறைய இருக்கின்றது. அவர்களுக்கும் வீடு வாசல் தொழில் போன்ற பிரச்சனை இருக்கின்றது. தொழில் கிடைப்பதற்கான வசதிகள் போன்றவற்றை செய்வதற்கான ஏற்பாடுகளும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். தமிழ் வேட்பாளர்கள் பொது வேட்பாளராக அறிவிப்பது என்பது ஒரு தேவைக்கு அப்பாற்பட்ட விஷயம் என்று நான் நினைக்கின்றேன். தமிழ் வாக்காளருடைய வாக்குகளை பிரித்தெடுப்பது அது எந்த விதமான பிரயோசனமும் நடக்கும் என்று நான் தெரியவில்லை. ஆனால் அவர்கள் சொல்வது போல தமிழ் மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு இது ஒரு வழியாக இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அதனால் என்ன பயன் பெறப்போகின்றோம் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கின்றது.